வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் முடிய போகுது. அந்த முடிகிறதுக்குள்ள உங்கள் வாழ்க்கையை தலையீழாக புரட்டி போட போகும் மூன்று சம்பவங்கள். ஆமாங்க, மிக முக்கியமாக மூன்று கிரகத்தினுடைய தொடர்புன்னு சொல்லலாம், மாற்றம்னு சொல்லலாம், பயிற்சின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். மிக மிக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியமான பதிவாக இது இருக்க போகிறது. பதிவு ஃபுல்லாக பாருங்கள். இல்லை நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் அந்த நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசியில் எந்த விதமான பெரிய வருடக்கோள்கள் சொல்லக்கூடிய சனியோ குருவோ ராகுவோ கேதுவோ கிடையாது. ஆனால் சனி பார்வை உங்கள் மீது விழுந்து கொண்டிருக்கிறது, கண்டகச்சனியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய கன்னிக்கு ஏழாம் வீடான மீனத்தில் சனி அமர்ந்திருக்கிறார். ஆனால் வக்ரமாக இருக்கிறார் தற்பொழுது. நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ மீண்டும் சனிவனுடைய கடுமையான பார்வை உங்கள் மீது விழப்போகுது அப்படின்ற ஒரு பயம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அப்படி சனியோடைய வக்ர நிவர்த்திக்கு முன்னதாகவே அக்டோபர் பதினெட்டாம் தேதி குருவனுடைய அதிசார பயிற்சி கடக ராசிக்கு குரு பயிற்சி அடைகிறார். இதை சற்றும் சனி பகவான் எதிர்பார்த்திருக்க மாட்டார். அப்படி மாறக்கூடிய குருவினுடைய ஒன்பதாம் பார்வை சனி பகவான் மீது பதிகிறது. அப்போது ஒரு அசுப கிரகத்தை சுபகிரகம் பார்வையிட்டால் நிச்சயமாக கெடுபலன் குறையும். அந்த குரு யாரு? உங்களுடைய கன்னிக்கு நான்காம் வீடான தனுசுக்கும் ஏழாம் வீடான மீனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போது சனி பகவான் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட கொடுத்த பிரச்சனைகளை இப்பொழுது குரு பகவானால் சரி செய்யப்படும். வேறு வழி கிடையாது. யார் உங்கள் திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனையாக இருக்காங்களோ அவங்களே அந்த திருமண வாழ்க்கையை சரி பண்ணி ஆகணும். திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். தேவையில்லாத நபர்களால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை, அது குறிப்பாக திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை இப்போ அவங்களாலே சரியாகும். இந்த ஒரு மாற்றம் கண்டிப்பாக இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே ஏற்படுங்க. ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கை துணை சரியான ஒரு உத்தியோகம் பார்க்க மாட்டேன்றாங்க, வேலை பார்க்க மாட்டேன்றாங்க, நிறைய அவச்சொல் பேசுகிறாங்க, கடுஞ்சொல் பேசுகிறாங்க, கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறாங்க, ஏதோ ஒரு விஷயத்தை மறைச்சி வச்சுருக்கிறாங்க, இல்லை மன ரீதியான தாக்குதல் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு புலம்பி தவிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக அந்த சூழ்நிலை தலைகளாக மாறும். பெரிய அளவு வாழ்க்கை துணையிடமிருந்து நிம்மதியை நீங்கள் உங்கள் பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு உத்தியோகம், ஒரு தொழில் நல்லபடியாக அமைஞ்சு வருமானம் கண்டிப்பாக இரட்டிப்பு மடங்காக உயரும். மேலும் அந்த குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்களுடைய கன்னிக்கு மூன்றாம் என விருச்சிகத்தில் பதிவு. அந்த விருச்சிகத்தில் செவ்வாய் பகவான் பயிற்சி அடைஞ்சு அமர்ந்திருக்கிறார்.
அப்போ மூன்றுக்குரிய மூன்றில் ஆனால் குருவினுடைய பார்வை பெறுது. அப்போ கன்னி ராசிக்காரங்க நிச்சயமாக திடீர் பயணம், திடீர்னு ட்ராவல் பண்ணுறது, அதன் மூலமாக பெரிய ஒரு மாற்றம் நடக்கும். வேலையில் ஒரு மாற்றம், சில பேருக்கு இந்த வீடு மாற்ற வேண்டிய அமைப்பு ஏற்படும். திடீர் ட்ராவல் பண்ணி பயணம் பண்ணுறதுனால ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு அடையுங்க. பயணத்தில் புதிய உறவுகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் போலீஸ் கோர்ட்டு கேஸ் வழக்கு இருந்தால் அதில் வெற்றிகள் கிடைக்குங்க. லேண்டு, இடம், சொத்து சம்மந்தமான பிரச்சனைகளில் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. கண், மூக்கு, காது, தொண்டை சம்மந்தமான உடல்நோய் பிரச்சனை தான் சரியாகுங்க. இது போக அந்த செவ்வாயினுடைய நாலாம் பார்வை ராகுக்கு பதியுது, அது கும்பராசியின் மீது பதியுது. அப்போது ராகுவை செவ்வாய் பார்க்குறாரு, சனியை குரு பார்க்குறாரு. அப்போ சனி கு ராகுவால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அடியோடு மாறுதுங்க. அப்போ கடன் பிரச்சனை கண்டிப்பாக க கன்னிராசிக்காரர்களுக்கு தீரும், குறையும், மறையும். எதிரிகள் ஆட்டம் குறையும், நோய் பிரச்சனை தீரும். ஓகேங்களா? இதை விட ஒரு பொன்னான ஒரு நல்ல நேரம் அப்படின்றது கிடையாதுங்க. வாய்ப்பை பயன்படுத்திங்க. மேலும் கன்னிராசிக்காரங்க இந்த ஒரு நேரத்தில் மிக முக்கியமாக கையில் சூலம் ஏந்தி இருக்கக்கூடிய அம்மன் தெய்வ வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பண்ணுங்கள். அந்த அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தால் மாலை அணிவிப்பது, சூலத்தில் எலுமிச்சம்பழம் குற்றி வைப்பது, எலுமிச்சம்பழத்தால் தீபம் ஏற்றுவது போன்ற வழிபாடுகளை பண்ணுங்கள். பெரிதளவு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் காணும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.